அம்மா, நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஹாய் அம்மா.
Welcome back my loves. இன்னைக்கு ஸ்கூல் எப்படி இருந்துச்சு?
செம்ம ஃபன். பிரேக் டைம்ல டேக் விளையாடினோம். ஒன்னு தெரியுமா, நான் ரெண்டு வாட்டி வின் பண்ணேன்.
பரவாயில்லையே லில்லி, நீ ரொம்ப வேகமா இருந்திருப்ப.
மாம், நம்ம சயின்ஸ் டீச்சர் இன்னைக்கு ஒரு big science fair project announce பண்ணாங்க.
அது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு மேக்ஸ். ப்ராஜெக்டுக்கு என்ன செய்ய போறே?
டீம்ஸ் ஃபார்ம் பண்ணி டாபிக் பிக் பண்ணணும். ஆனா எனக்கு டீம்ல வேலை செய்ய விருப்பம் இல்ல. தனியா பண்ணா எனக்கே எல்லா கிரெடிட்டும் வரும்.
ஆனா மேக்ஸ், ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஒர்க் பண்ணலாமே, ஃபனா இருக்கும்.
இல்ல லிலி, ஷேர் பண்ணா எல்லாரும் என் ஐடியாஸை காப்பி பண்ணிடுவாங்க. நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி கிரெடிட்ஸ் மட்டும் எல்லாருக்கும் போயிடும்ல.
ம் அதாவது உனக்கு தோணுது, ஷேர் பண்ணினா நீ ஏதாவது இழக்கிற மாதிரி ஃபீலிங் வருது, இல்லையா?
அதேதான், எல்லாமே நானே வச்சுக்கிட்டா நான் தான் நல்லா ஷைன் ஆவேன்.
மேக்ஸ், கற்பனை பண்ணு, ஒருவர் ஒரு கனமான பெட்டியை தனியாக எடுத்துக்கொண்டு செல்கிறார், உதவி கேட்காமலே. அப்புறம் என்ன ஆகும் சொல்லு?
ரொம்ப டயர்ட் ஆகிப்பார்.
சரி, ஆனால் அவர் இரண்டு மூன்று நண்பர்களிடம் உதவி கேட்டா?
ஆனா மேக்ஸ், ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஒர்க் பண்ணலாமே, ஃபனா இருக்கும்.
எக்ஸாக்ட்லி. நாலேஜ் லைட் மாதிரி தான், ஷேர் பண்ணினால் எல்லாருக்கும் பிரைட் ஆகும்.
ஆனா என் ஐடியா மத்தவங்க திருடக்கூடாதுன்னு பயமா இருக்கு.
எல்லாம் தனியாக வைத்தால் growth ஸ்லோவாக ஆகும். ஒரு ஸ்டோரி கேளு, மேபி வியூ மாறலாம்.
ஆனா மாம், ஈவன் டீம் ஒர்க் லைட்டாக்கும். ஆனா டீச்சருக்கு எது என் ஐடியாஸ்ன்னு தெரியாம போயிடும். அதுதான் கஷ்டம்.
சோ உன் எஃபர்ட் ரெக்கக்னைஸ் ஆகாம போகுமோன்னு பயமா இருக்கா?
எஸ், எல்லாருக்கும் நான் அறிவாளின்னு தெரியணும். தனியாக ஒர்க் பண்ணா அந்த குழப்பம் யாருக்கும் வராது.
ஆனா மேக்ஸ், உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பா விளையாடுறது பிடிக்காதா? டேக் மாதிரி தனியாக ஃபன் இருக்காதுல.
கேம்ஸ் வேற, ஐடியாஸ் வேற. ஷேர் பண்ணா எனக்கு என்ன இருக்கு?
மேக்ஸ், ஐடியாஸ் டாய்ஸ் மாதிரி இல்ல. ஷேர் பண்ணினாலும் லாஸ் ஆகாது. கேண்டில் மாதிரி தான், ஒரு நெருப்பு பல கேண்டிலா லைட் பண்ணலாம்.
ஆனா நான் சொல்றத கேட்காம போனா என் கிரெடிட்ஸ் திருடிட்டா?
சில சமயம் அப்படியும் ஆகும். ஆனா டீம் ஒர்க் என்றால் லைட் இழப்பதில்ல, ஷைனிங் டுகெதர். ஷேர் பண்ணினா ஸ்பார்க் மல்டிப்ளை ஆகும்.
ஹம் தெரியல மாம், ரிஸ்க் ஆக தான் இருக்கும்.
சரி மேக்ஸ், மேபி வேர்ட்ஸ் கன்வின்ஸ் பண்ண மாட்டாங்க. ஆனா ஒரு ஸ்டோரி எனக்கு தெரியும். ஸ்ட்ரெங்த் ஷேர் பண்ணினால் க்ரோ ஆகும்.
ஏய், ஸ்டோரி!
ஃபைன், ஆனா உங்க ஸ்டோரிஸ் எப்போதும் ஹிடன் மேஜிக்கா இருக்கும். அதுக்காக தான்.
இது அலெக்ஸோட ஸ்டோரி மேக்ஸ். அவன் உன்னோட ஏஜ் பையன்தான். அவனுக்கும் உன்ன மாதிரி பயம் இருக்கு.
அதே பயமா?
ஆம், Alex புத்திசாலி, நிறைய ஐடியாஸ் உடையவன். ஆனா டீம் ஒர்க்கை நம்பவில்லை. தனியாக வேலை செய்தால்தான் அவன் பிரில்லியன்ட் என நிரூபிக்கலாம் என்று நினைத்தான்.
எனக்கும் அப்படி யாரையோ ஒருத்தனா தெரியும்.
சரி, சொல்லுங்க.
ஒரு நாள் அலெக்ஸோட டீச்சர் ஒரு பெரிய சயின்ஸ் ப்ராஜெக்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க. அவனுக்கு பிரில்லியன்ட் ஐடியாஸ் இருந்தது. ஆர்வத்தில அவன் டாபிக் தனியாக தான் சூஸ் பண்ணி ஒர்க் பண்ணான்.
நினைச்சேன், அவன் சிங்கிளா ஒர்க் பண்ணான்.
ஆமா, ஆனா அங்கதான் அவனுக்கு உண்மையான ஒரு பெரிய பாடம் இருந்தது. கிளாஸ் ரூம் முழுக்க எக்ஸைட்மெண்ட் மற்றும் டீம் ஒர்க் நிரம்பி இருந்தபோது Alex மட்டும் தனியா உட்கார்ந்திருந்தான். ராக்கெட்டுகளும் சோலார் பேனல்களும் வரைஞ்சுக்கிட்டு. அவனுக்கு வேற யாரும் தேவையில்லைன்னு அவன் நினைச்சான்.
Alex, உனக்கு குரூப் வேண்டாமா? சயின்ஸ் டிஸ்கவரி தானே. ஷேர் பண்ணா இன்னும் பிரைட்டா ஷைன் ஆகுமே.
No thank you, Mister Brown. Already great ideas இருக்கு. நான் சிங்கிளா பெட்டரா பண்ணுவேன்.
ஹே Alex, நாங்க வெடிக்கிற மாதிரி வால்கேனோ பண்றோம். ஹெல்ப் பண்றியா?
நோ thanks. நான் வால்கேனோவை விட பெரிய ப்ராஜெக்ட் பண்றேன்.
வால்கனோவை விட பெருசா? அப்போ மார்ஸுக்கு போற ஸ்பேஸ் ஷிப் பண்றியா?
எக்ஸாக்ட்லி. எல்லாரும் ஆச்சரியப்படுகிற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்.
Alex தானே புகழ் நோக்கி போகிறான் என்று நம்பினான். ஆனா எவ்வளவு பிரகாசமான நட்சத்திரமாயிருந்தாலும் உண்மையிலே ஒளிரணும்னா பிற நட்சத்திரங்களும் தேவை. Alex யோசிச்சான், ஏன் அவங்க சொல்றதா கேட்கணும், என்கிட்ட தான் பெஸ்ட் ஐடியா இருக்கே. அதனால தனியாக வேலை பண்ணனு முடிவெடுத்தான்.
நான் ஒரு ராக்கெட் பண்ண போறேன், யாரும் துணிந்து செய்யாத மாதிரி. எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க. பெஸ்ட் பார்ட், அது ஃபுல்லா எனக்கு மட்டும்தான்.
ஹேய் Alex, நம்ம டீம் ஜாயின் பண்ணலாமா? வால்கேனோ எக்ஸ்பெரிமெண்ட் பிளான் பண்றோம். ஃபன்னா இருக்கும்.
நோ thanks, team வேணாம். நான் சிங்கிளா பண்ணுவேன்.
ரெடியாரு ஜீனியஸ். ராக்கெட் கிராஷ் ஆனா அப்புறம் இங்க வராத.
விடு ரயன், ட்ரை பண்ணட்டும். மேபி சிங்கிளா அவன் சக்சீட் பண்ணலாம்.
பார், இந்த ராக்கெட் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் பிரைஸ் வின் பண்ணும். வெயிட் பண்ணு.
ஸ்கூல் முடிஞ்சா பிறகு Alex வீட்டுக்கு போனான். ராக்கெட் பில்ட் பண்ணான். சிங்கிளா பண்ண கஷ்டமா இருந்துச்சு.
எக்ஸ்ட்ரா ரெண்டு கை இருந்தா நல்லா இருக்கும். ஆனாலும் நான் மேனேஜ் பண்ணுவேன்.
அம்பிஷன் நல்லதுதா Alex. ஆனா டீம் ஒர்க் சேலஞ்சஸ் ஈஸியா ஆக்கும்.
டீம் வேணாம், நான் சிங்கிளா தனியா பண்ணி காட்டுவேன்.
அவன் ராக்கெட் சூப்பர், ஆனா அவன் பார்க்க டயர்டா இருக்கான்ல.
சொன்னல மார்ஸ்க்கு போகும்னு, நிஜமா போகுதான்னு பார்க்கலாம்.
சயின்ஸ் ஃபேர் டே கிட்ட வரும்போது Alex மாஸ்டர் பீஸ் உடைய ஆரம்பிச்சுது.
மறுபடியுமா? ஏன் இது ஒன்னா இருக்க மாட்டுது?
அவன் பார்க்க ஸ்ட்ரக் ஆகிட்டான்.
மேபி, ஆனா ஃபிக்ஸ் பண்ணுவான்.
Alex smart தான், டவுட் இல்ல. ஆனா பிரைட்டஸ்ட் ஸ்டார்ஸுக்கு கூட ஷைனாக ஹெல்ப் வேண்டும்.
Alex, இது சூப்பர் டீடைல்டா இருக்கு. ஃபியூயல் சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
ஃபியூவல் ராக்கெட் புஷ் பண்ணி. ஆனா எக்ஸாக்ட்டா ப்ராசஸ் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல.
பரவாயில்ல, வரி பண்ணாத. Let's move on.
நாங்க volcano vinegar plus baking soda use பண்ணி கெமிக்கல் ரியாக்ஷன் கிரியேட் பண்றோம்.
பேக்கிங் சோடா ஆட் பண்ணுனா கேர்ஃபுல்லி பாருங்க.
இந்த ரியாக்ஷன்னால கேஸ் பிரஷர் பில்ட் ஆகி வால்கேனோ இரப்ட் ஆகும்.
Excellent team work. நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி செஞ்சு காமிச்சிங்க. Alex, உன் ராக்கெட் பிரில்லியன்ட் தான். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணா. ஆனா வால்கானோ டீம்ல எல்லாம் கிளியர் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நோட்டீஸ் பண்ணியா?
எஸ் சார், அவங்க டீம் ஒர்க் பண்ணிட்டாங்க. நான் சிங்கிளா ஸ்ட்ரகிள் பண்ணேன்.
எக்ஸாக்ட்லி. எல்லா நாலேஜையும் சிங்கிளா எடுத்து கேரி பண்ணணும்னா கஷ்டம்தான். ஆனா ஐடியாஸ் ஷேர் பண்ணி கொலாபரேட் பண்ணா எல்லாரும் ஷைன் ஆகலாம்.
புரிஞ்சுது. ஹெல்ப் கேட்டிருந்தா மேபி நான் பெட்டரா எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பேன்.
நாலேஜ் யாருக்கும் தெரியாம வைக்க வேண்டிய விஷயம் இல்ல. Alex, ஷேர் பண்ணா அது இன்னும் பிரைட்டாக இருக்கும். ஒரு ராக்கெட் டீம் பூஸ்டர்ஸால மேல பறக்கிற மாதிரி.
ஞாபகம் வைக்கிறேன் சார். நெக்ஸ்ட் டைம் மத்தவங்க கூட ஒர்க் பண்றேன்.
Alex அந்த நாள் கற்றுக்கொண்டான். ஐடியாஸ் பவர் தான், ஆனால் ஷேர்ட் நாலேஜ் மேலும் உயரமாக போகும்.
வாவ், Alex தனியா ஒர்க் பண்றதை விட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒண்ணா ஒர்க் பண்றது பெட்டர்னு கத்துக்கிட்டான்ல.
ஆமா, அவனுக்கு எவ்வளோ நல்ல ஐடியா இருந்தாலும் தனியாக ஒர்க் பண்ண முடியல. மேபி ஷேர் பண்ணா ஈஸியாக இருந்திருக்கும்.
அதேதான் மேக்ஸ். ஷேர் பண்ண ஐடியா இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். டீம் ஒர்க் எப்படி நிறைய அச்சீவ் பண்றதுன்னு Alex மாதிரி புரிஞ்சிபா.
இப்போ புரிஞ்சுது. நெக்ஸ்ட் டைம் எல்லார்கூடயும் சேர்ந்து ஒர்க் பண்றேன்.
ஹேய், டீம் மேக்ஸும் அவன் ஃப்ரெண்ட்ஸும்.
குட். நாலேஜ் ஷேர் பண்ண உன் லைட் போகாது, இன்னும் பிரைட்டா ஷைன் ஆகும்.
சேர்ந்து ஐடியா ஷேர் பண்ண நல்லா ஈஸியா இருக்கும். இன்னைக்கு நான் அதுதான் கத்துக்கிட்டேன். ஓகே, நானும் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு நாளைக்கு சயின்ஸ் டாபிக் யோசிக்கிறேன். என்னோட மாம் ஸ்டோரி பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், கமெண்ட் பண்ணுங்க. Plus Golden Leo Wisdom subscribe பண்ணுங்க. நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம்.
ஏய், அதேதான்.
ரிமெம்பர் கிட்ஸ், ஐடியா ஷேர் பண்ணதான் பிரைட்டா ஷைன் ஆகும். நெக்ஸ்ட் ஸ்டோரியில பார்க்கலாம்.